வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம். வணக்கம் நண்பர்களே, நம்ம விதவிதமான மனிதர்களை சந்திக்கிறோம். ஒவ்வொரு மனிதர்களையும் சொல்கிறதுக்கு ஏகப்பட்ட கதைகள் இருக்குது. அப்படி நம்ம விதவிதமாக சந்திக்கிற மனிதர்களில் இன்றைக்கி நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர் சகோதரர் நந்தகுமார் ராசையா. அவருக்கு ஒரு சிறப்பு இருக்குது. ஒரு எளிய குடும்பத்தை சார்ந்தவர். இன்றைக்கி வந்து துபாய் அரசு நிர்வாகத்தில் அவர் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கார். வாங்க அவர்கிட்ட நம்ம பேசுவோம், அவருடைய கதை என்னன்ட்டு. வணக்கம் நந்தகுமார்.
வணக்கம் சார்.
சொல்லுங்கள், உங்களுடைய ஊர் எந்த ஊர், என்ன பின்னணி, நீங்கள் எப்படி நந்தகுமார் ராசையா யார்?
என்னோட சொந்த ஊர் நாமக்கல் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். ஆமாம், வளையப்பட்டி பக்கத்தில்.
வளையப்பட்டி.
ஸோ வளையப்பட்டியில் தான் என்னோடய ஆரம்பகால படிப்பு, மேற்படிப்பு பன்னெண்டாவது வரைக்கும் அங்கே தான் முடிச்சது, அரசு பள்ளியில்.
அரசு பள்ளியில் படிச்சீங்க?
ஆமாம், அரசு மேல்நிலைப்பள்ளி வளையப்பட்டி.
பன்னெண்டு வரைக்கும் அரசு பள்ளி.
ஆமாம் ஆமாம், அங்கே தான் எல்லாமே.
ஓ, படிக்கும்போது நல்ல சிறப்பாக படிப்பீங்களா?
ஆ ஆமாம், ஒரு வகையில் பத்தாவது வரைக்கும் ஒரு நல்ல ஒரு டாப் கிளாஸ் ஸ்டூடெண்ட்டாக தான் இருந்தேன்.
இல்லை? ஓ, ஆ.
பதினொன்றாவது பன்னெண்டாவதுக்கு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கம்மியானது. பட் ஒரு வகையில் பன்னெண்டாவது அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம், ஏன்னா என்னோடய அப்பா வந்து என்னோடய ஊர்லேயே நல்லா படித்தவர் அந்த காலத்தில்.
ம். ம்.
ஸோ என்னோடய அப்பா வந்து திருச்சி தேசிய கல்லூரி நேஷ்னல் காலேஜில் அப்போவே ஒரு ஒரு டிகிரி முடிச்சிருந்தார், செவன்ட்டி சிக்ஸ் செவன்ட்டி நைன் அந்த டைமில்.
ம். ம்.
ஸோ அதனால் என்னை வந்து மண்ணியல் அப்படின்ட்டு ஒரு நில அறிவியல்னு சொல்லுவோம், ஜியாலஜி அப்படின்ட்டு அப்படின்னு ஒரு ஒரு படிப்பு இருக்குது, அதில் ஜாயின் பண்ணுங்கள், அதில் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படின்ட்டு அவர் சொன்னோடனே நமக்கு அதில் என்னது இது, இது ஒரு கேள்விப்படாத ஒரு துறையாக இருக்குது.
ம். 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 ம்.
நமக்கு வந்து இந்த ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி தானே ஒரு துறையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், இன்ஜினியரிங் அந்த மாதிரி. இவர் ஒரு புதிய ஒரு படிப்பை சொல்கிறாரு, அது நான் ஆ புரியாத பேர் வேறு.
ம். அதுவும் இப்போ இப்போ புரியாத பேர் வேற.
இவர் என்ன இது எதை பற்றி படிக்கிறதுன்னா பார்த்தா, இல்லை இல்லை பூமியில் ஒரு பூமியை பற்றி படிக்கிறது, பூமியில் உள்ள அமைப்புகள், அது அப்புறம் தனிமங்கள் எப்படி உருவாகணும், இதை பற்றியெல்லாம் படிக்கிறது.
ம். இதை படித்தா வேலை கிடைக்குமா?
ஆ வேலை கிடைக்கும் பிற்காலத்தில். ஏன்னா அப்பாவோட ஹாஸ்டல் மேட்டு, அவரோட நண்பர்கள் எல்லாம், பழைய நண்பர்கள் எல்லாம் இது இது இந்த படிப்பை முடிச்சு நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க ஆக்சுவலாக.
ஓ, சரி சரி.
ஆமாம். ஸோ அவர் அப்பாவோட ஃப்ரெண்டு வந்து ஆறுமுகம், அப்புறம் ரவிச்சந்திரன் அங்கிள், வடமலை, இந்த மாதிரி நல்ல நல்ல நிலைமையில் அப்பாவோட நண்பர்கள் இருக்காங்க.
ஆ.
அதனால் சரி இதை நீ படிச்சுன்னா அவங்கள மாதிரி நீ நீங்களும் நல்ல நிலைமைக்கு வந்துடலாம் அப்படின்ட்டு ஸோ நான் போய் ஆமாம் துறை துறையை அறிமுகப்படுத்தினாங்க.
ஓ, உங்களுக்கு இந்த துறையை அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆ.
நான் இப்போ சேரும்போது ஒரு ஒரு வகையான நல்லா இருக்குமா, இதில் போய் சேரலாமா, இன்னும் ஊர்லேருந்து திருச்சிக்கு வர வேண்டியதாக இருந்தது.
ம். ம்.
சரி சேருவோம் அப்படின்ட்டு தான் சேர்ந்தது. அதுக்கப்புறம் சேர்ந்ததுக்கப்புறம் தான் சேருன்னு தெரிஞ்சது, ஓ இது ஒரு ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஒரு கோர்ஸ். இதில் வந்து நல்லா படித்தோம்னா ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாம் அப்படின்ட்டு ஆரம்பத்தில் எனக்கு ஆமாம், அரைய உண்மையில் அறியப்படாத ஒன்று தான்.
ம். ஏன்னா பரவலா வந்து அறியப்படாத ஒரு துறை இல்ல?
என்ன கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டு அளவில் அந்த டைமில் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆறு ஏழு கல்லூரியில் தான் இது இருந்தது.
ம். ஓ! ம்.
அதுவும் மா முதுநிலை மாஸ்டர் டிகிரியெல்லாம் படிக்கணும்னா ஒரு நாலஞ்சு கல்லூரியில் தான் இருந்தது, விரல் விட்டு எண்ணக்கூடிய.
ம். ஏன்னா எல்லாருமே அப்போ வந்து பி
ஆனால் வட இந்தியாவில் நிறைய கல்லூரிகள் நிறைய இருக்குது.
ஓ!
ஸோ அதனால் ஒரு குறைந்த கல்லூரிகள், ஆனால் ஒரு வேலைவாய்ப்புலேயும் ஒரு நல்ல ஒரு இருந்த ஒரு ஸ்டேஜ் தான் அந்த டைமில்.
ம்.
ஸோ அதனால் சேர்ந்து அதிலேருந்து சேர்ந்த உடனே ஓகே, இதில் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது, பெரிய அளவுக்கு பெரிய பெரிய கல்லூரியிலலாம் போய் முதுநிலை அதுக்கு மேற்பட்ட படிப்புகள்லாம் படிக்கலாம் என்று அப்போவே எனக்கு தெரிஞ்சது. ஸோ அதனால் சேர்ந்ததுலேருந்து எனக்கு அது பிடிச்சிருச்சு.
ம்.
அப்புறம் அதிலேயே தொடர்ந்து வந்துட்டேன்.
சரி. மே மேற்கொண்டு அங்க முடிச்சுட்டு என்ன பண்ணீங்க திருச்சியில?
ஆமாம், இந்த திருச்சி தேசிய கல்லூரி நேஷ்னல் காலேஜில் வந்து பிஎஸ்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி மத்திய பல்கலை பல்கலைக்கழகம் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி அதுக்கு நுழைவுத் தேர்வு எழுதி அந்த டைம்லேயே வந்து இப்போ பிஎஸ்சி முடித்த உடனே ஜியாலஜி ஐஐடியில் இந்திய தொழில்நுட்ப கழகம் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் போயிட்டு முதுநிலை படிப்பு மாஸ்டர்ஸ் இன் ஜியாலஜி படிக்கிறதுக்கு வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது ஆக்சுவலாக.
ம். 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 ம்.
ஸோ அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுனா நீங்கள் வந்து ஐஐடியில் போய் மாஸ்டர்ஸ் படிக்கலாம்.
ம். ஓ!
ஸோ அதனால் நாங்கள் என்ன, எனக்கு அது ஃபஸ்ட் ஜாயின் பண்ண உடனே தெரிஞ்சது.
இத பத்தின விவரங்கள்லாம் வந்து
ஏன்னா அங்கே வந்து சொல்லிட்டாங்க ஆக்சுவலாக, இந்த மாதிரி நீங்கள் பிஎஸ்சியில் நல்லா படிச்சிங்கன்னா அந்த டெஸ்ட் எழுதி நம்ம
ம். ம். ஓ! இதுக்குள்ள போயிரலாம். ஐஐடிக்குள்ள போயிரலாம்.
ஆமாம் ஐஐடிக்குள்ளார போயிடலாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் ஜாம் எக்ஸாம்னு பேர், ஐஐடி ஜாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னு பேர்.
ஓ!
ஸோ அந்த ஜாம் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுனா நல்ல ரேங்கிங் வந்ததுன்னா நீங்கள் நிச்சயமாக, ஏன்னா அந்த டைமில் வந்து ஒரு நாலு ஐஐடியில் வந்து மாஸ்டர்ஸ் டிகிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. I I T Roorkee, I I T Bombay, I I T Kharagpur, அப்புறம் தன்பாதில் உள்ள இந்திய சுரங்கப்பள்ளி இந்தியன் ஸ்கூல் ஆஃப் மைன்ஸ், அது அது வந்து இப்போ ஐஐடியாக மாற்றிருக்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த ஒரு இது இதில் போய் நீங்கள் மாஸ்டர்ஸ் படித்து வரலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு.
சரி, இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டீங்க.
ஆமாம், என்ட்ரன்ஸ் எழுதணும். நானும் என் நண்பர்களாக சேர்ந்து எழுதினோம்.
ம்.
ஏன்னா என்னோட என்னோடய சீனியர்ஸ்லாம் ரெண்டு மூணு பேர் போய் க கரக்பூர் ஐஐடியெல்லாம் ஜாயின் பண்ணியிருந்தாங்க.
ஓ!
அதனால் சரி நம்மளும் போயிடலாம் அப்படின்ட்டு ஒரு ரொம்ப ஆசையில் ரொம்ப கடினமாக படித்தோம். அந்த ரேங்க்கெல்லாம்
ஏன்னா ஐஐடி இன்றைக்கே வந்து நமக்கு எட்டாத கனியா இருக்கு.
ஆமாம்
அதுக்குள்ள போணும், ஜேஇ எழுதணும், அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்கு.
ஆமாம்.
அப்போ
ஸோ அது அப்போ எங்களுக்கு ஒரு ஆச்சரியம்தான்.
ம்.
ஏன்னா நம்ம பன்னெண்டாவது முடிச்சுட்டு பிஇ ஜேஇ மூலியமாக போகிறதுக்கும் பிஎஸ்சி முடிச்சு நல்லா படித்து அந்த ஜாம் எக்ஸாமில் நம்ம நல்ல ரேங்க் வாங்கிட்டா ஈஸியாக போயிடலாம் அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது இன்ஃபேக்ட்டு.
ம். ம். ஓ!
ஸோ எங்களுக்கு ஃபஸ்ட் இயர்லேயே அது தெரிஞ்சுது. ஸோ அதனால் அதில் அதில் எப்படியாவது கிராக் பண்ணி உள்ளார போகணும் அப்படின்ட்டு அதில் தான் ஒரு
ம். ஓ! சரி. ஆனா நீங்க ம இப்போ அரசு பள்ளியில படிச்சுக்கிட்டு இருந்தீங்க.
ஆமாம்
அ அரசு பள்ளியில இயல்பாவே கொஞ்சம் ஆங்கில தடுமாற்றம் இருக்கும்.
ஆமாம். ஸோ அது உண்மைதான் ஆக்சுவலாக.
எப்படி கல்லூரியில எப்படி சமா
அது அது ஒரு பெரிய கதை தான். அவங்க சேர்ந்ததுலேருந்து ரொம்ப தடுமாற்றம் தான் ஆரம்பத்தில்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட நான் பெரியம்மா வீட்டிலேருந்து போனேன். எங்கள் பெரியம்மா பெரியப்பா வந்து திரு அங்குசாமி வந்து அவர் தான் என்னோட முதல் குருன்னு சொல்லுவேன். எங்கள் அப்பாவுக்கு அடுத்தது அவர் திருச்சி பிஹெச்சில் வேலை பண்ணிட்டு இருந்தார்.
குரு குருநாதர். ஆ.
அவரோட வீட்டில் இருந்த அவர் வந்து தினமும் ஹிந்து பேப்பர் படிப்பார்.
ம்.
ஸோ நானாக நான் வந்துட்டு அதை அவர் படித்து முடிச்சதுக்கப்புறம் நானும் அதை ஹிந்து பேப்பர் எடுத்துகிட்டு, எங்கள் அப்பா ஒரு பெரிய டிக்ஷனரி வச்சுருந்தேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து
இங்கே ஆங்கில இலக்கியம்.
ஆங்கிலம் படித்தார், பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர்.
ஓ!
ஸோ அதனால் அவர் ஒரு பெரிய ஒரு டைரி டிக்ஷனரி வச்சுருந்தார்.
ம்.
அதை நான் எனக்கு கொடுத்துருந்தார்.
ஓ! அப்பாவுக்கு என்ன பின்புலம்?
ஸோ அதனால் நான் போயிட்டு ஹிந்து
அப்பா அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அப்பாவோட பின்புலம் என்ன?
அப்போ வந்து அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏன்னா நம்ம ஊரில் வந்து பெரிய ஆமாம் ஒரு பெரிய ப பண்ண ஓட்டக்காரங்க, பெரிய ஆக்சுவலாக நாமக்கல் நம்ம கிராமத்தில்.
ம். வணிகம். அ நாமக்கல் கோழிப்பண்ணை.
ஆமாம், கோழி பண்ணை இருந்தது. அதுக்கப்புறம் நிலம்லாம் நிறையா இருந்ததுனால அந்த விவசாயமே பண்ணிக்கலான்ட்டு அவர் அதிலே இறங்கி அதிலே போயிட்டார் ஆக்சுவலாக.
ஓ! சரி, சரி, சரி. ஆ.
ஸோ அப்புறம் பெரியப்பா வீட்டில் இருந்ததுனால அவர் படிக்கிற அந்த புத்தகங்கள், செய்தித்தாள்லாம் அதுலேருந்து நான் அப்படியே டிக்ஷனரி வச்சுக்கிட்டு படித்து படித்து அப்படி தான் ஆங்கிலம் வந்து ஆரம்பத்தில்.
ஆங்கிலத்த சமாளிச்சீங்க. ம்.
அதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றம் கொடுத்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில்.
ம்.
அது வந்து ஒரு மத்திய பல்கலைக்கழகம். அதனால் இந்தியாவிலேருந்து வந்த பலதரப்பட்ட மாணவர்கள்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க. கேரளாவிலேருந்து நிறைய பேர், ஆந்திராவிலேருந்துலாம். ஸோ அவங்களோட சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வார்த்தைகளை பேசி பேசி அரைகுறையாக பேசி பேசி அப்படி அப்படி தான் சமாளித்தோம்.
ம். சமாளிச்சிட்டேன் சமாளிச்சிட்டீங்க.
இப்போவும் அதுதான் அதே ஸ்டேஜ் தான், அப்படி தான் போனது.
<laughs> அ. வேற ஐஐடிக்குள்ள போனீங்களா? இல்லையா?
ஆமாம், பிஎஸ்சி அந்த ஐஐடி ஜாமில் வந்து நம்ம ரேங்கிங் வந்து கொஞ்சம் ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. அதனால் நமக்கு சீட்டு கிடைக்கல. என்ன என்னுடைய ஒரு நண்பர் போயிருந்தார் ஐஐடி கரக்பூரில் அந்த டைமில் two thousand six two thousand எயிட்டில் ராஜலிங்கம் அப்படின்ட்டு அவர் போயிருந்தார். அதுக்கப்புறம் நாங்கள்லாம் வந்து சரி இப்போ ஜாமில் தான் ரேங்க் நல்லா இல்லை அப்படின்ட்டு பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியாவது பாஸ் பண்ணிவிடும் அப்படின்ட்டு அதுக்கு முயற்சி பண்ணி எழுதி அதில் என்ட்ரு ஆகிட்டோம் ஆக்சுவலாக.
ம். ம்.
அப்புறம் அங்கே போனோன்னு தான் தெரிஞ்சது அது ஒரு ஒரு பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் உள்ள எர்த் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து இன்ஃபேக்ட் நான் ஏன்னா நான் நிறைய ஐஐடிஸில் பார்த்துருக்கேன், கரக்பூர், பாம்பே, ரூர்க்கி அந்த டைமில் நான் சொல்கிறேன்.
ம்.
இவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரியான சிலபஸ்ஸு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், லேபெல்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது ஆக்சுவலாக.
ம்.
இன்ஃப இன்னமும் கூட அங்கே உள்ள டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெரி வெல் எக்ஸ்பீரியன்ஸ், பெரிய பெரிய இன்ஸ்டியூஷனில் வந்து பிஹெச்டி முடித்தாங்க.
ம்.
ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஐஐடியில் பிஹெச்டி முடித்த ஒரு ஃபேக்கல்ட்டிஸ் தான்.
ஓ! ம்.
இப்போவும் அதே ஸ்டேஜ் தான். ஸோ அது சேர்ந்த உடனே அங்கேருந்து நமக்கு ஓகே, நல்ல ஒரு இன்ஸ்டியூஷன், நல்ல லேப் இருக்குது, நல்ல சிலபஸ்ஸு, டீச்சர்ஸு, அது ரெண்டு வருஷம் அங்கே போயிடுச்சு.
ம்.
ஸோ அது முடித்ததுக்கப்புறம் சரி இனி எம்எஸ்சி மு பிஎஸ்சி முடித்தாச்சு, எம்எஸ்சி முடித்தாச்சு. அதுக்கப்புறம் இனி பிஹெச்டி பண்ணணும், இல்லைன்னா வேலைக்கு போகணும், ரெண்டில் ஏதாவது ஒரு ஆமாம், குடும்ப சூழ்நிலையில் வேலைக்கு போகிறது நல்லது, அந்த மாதிரி தான் நினச்சேன்.
ஓ! குடும்ப சூழல் வேலைக்கும் போகணும்.
அப்புறம் சரி ஒரு முயற்சியாக வேறு ஏதாவது எது ஏதாவது ஒன்று பண்ணலாமே அப்படின்ட்டு தான் முதல்ல வந்து ஒரு ஓகே இப்போ ஒரு ஜேஆர்எஃப் மாதிரி ஐஐடி ரூர்க்கி இருக்குது உத்தராகண்டில், ஹரித்வார் பக்கத்தில்.
ம்.
அங்கே தான் ஃபஸ்ட்டு போய் ஜாயின் பண்ணலாம் அப்படின்ட்டு போய் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன் ஆக்சுவலாக. அந்த டைமில் எனக்கு எம்டெக் கிடச்சிது தன்பாதில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகம் ஐஐடியில்.
ம்.
அது முன்னே வந்து இந்திய சுரங்கப்பள்ளி, இந்தியன் ஸ்கூல் ஆஃப் மைன்ஸ், அது அது ஆமாம், அந்த இதுலேயும் தேர்வு ஆக்சுவலாக கேட்டு கேட் எக்ஸாம் அந்த.
ம். அதுக்கு எதுவும் தனி தேர்வு எழுதுனீங்களா? ஓ! இந்த தேர்வு இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆசிரியர்கள் வழிகாட்டுனாங்களா?
ஆமாம் ஆமாம், எல்லாமே அவங்க கைடன்ஸ் இல்லாமல் ஒன்றும் இல்லை. இல்லை பிஎஸ்சிலேருந்து, ஏன்னா பிஎஸ்சி சேர்ந்த உடனே திருச்சி நேஷனல் காலேஜில் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் இருக்குது, ஒன்று நீங்கள் பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்எஸ்சி போய் ஜாயின் பண்ணலாம், இல்லை எம்எஸ்சி முடிச்சுட்டு எம்டெக் போய் ஐஐடியில் ஜாயின் பண்ணலாம்.
ஆ. ஆ ஓகே. ம். ம்.
எம்எஸ்சி பண்ணணும்னா ஜாம் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும், எம்டெக் பண்ணணும்னா நீங்கள் கேட் எழுதி பாஸ் பண்ணணும்.
ஓகே.
ஸோ அதனால் எங்களுக்கு வந்து அந்த ஃபஸ்ட் இயர்லேயே இதெல்லாம் தெரியும், எப்படி நம்ம கிராக் பண்ணுறோம், எப்படி படித்து போகிறோம், அதுதான் ஒரு விஷயம்.
ஓ! ஓ! சரி, சரி.
அந்த அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப சுலபமாகவும் இருந்தது எங்களுக்கு.
ம்.
ஏன்னா நீங்கள் ஜாம் எக்ஸாமில் கேட்டில் இருந்தாலும் எல்லாமே ஜியாலஜி ரிலேட்டடாக தான கொஸ்டின் மட்டும் தான் இருந்தது.
ஓகே. ம்.
அதனால் அதை பாஸ் பண்ணுறது ஒரு கொஞ்சம் ஒரு வகையில் ஈஸியாக தான் இருந்தது.
ஓ!
இப்போ அது நிறைய வடிவம், ஆப்டிடியூட் டெஸ்ட் எல்லாம் நிறைய உள்ளார போயிடுச்சு அப்படின்னு நான் கேள்விப்படுறேன்.
இல்ல இது இந்த துறை
ஆக்சுவலாக
இல்ல இந்த துறை வந்து சரியான மொழியாக்கம் வந்து மண்ணியலா?
நில அறிவியல், நில அமைப்பியல் அப்படின்னு சொல்லலாம், அப்படின்னு சொல்லலாம்.
நில அறி ஓ! அப்படி. சரி. இவ் இந்த இந்த படிப்புடைய நோக்கம் என்ன? இந்த படிப்பு படிச்சா இப்ப நம்ம ஒரு பி பிகாம் படிச்சா அக்கவுண்டன்ட் இப்படி ஆகுறோம். அ ட எம்பிபிஎஸ் படிச்சா டாக்டர்.
நீங்கள் இதை முடிச்சிங்கன்னா ஜியாலஜிஸ்ட் அப்படிங்கிற ஒரு பதவிக்கு போகலாம்.
ஆ.
நில அமைப்பியல் நிபுணர் அந்த மாதிரி தமிழில் சொல்.
ம். இல்ல அது எங்கெல்லாம் வேலை இருக்குது?
இல்லை, இது நிறைய நிறைய இடத்துல நீங்கள் வேலை இருக்குது. நீங்கள் வந்து தமிழ்நாட்டு அளவில் பார்த்தா நமக்கு வந்து அவ்வளோவான இயற்கை வளங்கள், கனிமங்கள் அந்த அளவுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ இங்கே முடித்தோம்னா இல்லை, அது நம்ம அது அதில் போக வேணாம்.
அந்த கொஞ்சம் கொஞ்சத்தையும் வந்து கொடைஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. <laughs>
ஸோ வட இந்தியாவில் நிறைய இயற்கை வளங்கள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அதை முடித்த வட இந்தியாவில் உள்ள மைனிங் இண்டஸ்ட்ரியில் வேலைக்கு ஜாயின் பண்ணலாம்.
ம்.
இங்கே தமிழ்நாட்டு அளவில் பார்த்தீங்கன்னா தண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு வாட்டர் ரிசோர்ஸஸ் அதை கண்டுபிடிக்கலாம்.
ஓ!
இல்லை சின்ன சின்ன பூமிக்கு அடியில் என்ன தனிமங்கள் இருக்குது, அது எவ்வளோ ஆழத்தில் இருக்குது, அதை எப்படி கொண்டு வரலாம், இதுதான் மெயின் வேலையே.
பூமிக்கு அடியில இருக்கிற கனிமங்கள். ம். ஓ!
அது வந்து உங்களுக்கு வந்து நிலக்கரியாகவும் இருக்கலாம், இல்லை இரும்பு தாதாக இருக்கலாம், இல்லை பெட்ரோலியம் ரிலேட்டட் ஆன ப்ராடக்ட்ஸும் இருக்கலாம்.
ம். ஓகே. ஓகே. அல்லது மர்ம மர்மமான, ரகசியமான ஆய்வு க விஷயங்களும் இருக்கலாம்ல.
ஸோ <laughs>
இப்போ அணு ஆயுதம் தயாரிக்கிறது அது இதுன்னு பல பொருட்களுக்கு.
இல்லை அது அல்ல அது அது அதுக்கு தேவையான அது ஒரு தனிமம் தானே, யுரேனியத்திலிருந்து தானே வருது.
ஆமா. அதத்தான் நான் சொல்றேன். எல்லாத்தையுமே தேடும்போது கிடைக்கிறதுல ஆய்வு பண்ணிட்டோம்.
ஆமாம், பூமிக்கு அடியில் உள்ள தனிமங்கள் அது எப்படி எங்கே இருக்குது, எவ்வளோ காலத்தில் இருக்குது, எவ்வளோ நாள் எவ்வளோ எப்படி கொண்டு வரலாம், எவ்வளோ நாளைக்கு அதை ப்ரொடியூஸ் பண்ணலாம்.
ஆ ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரியான வேலைகளில் நம்ம சேரலாம்.
இது இது இந்த பணியில் சேரலாம்.
அந்த ஒரு
இது பெருவாரியான வந்து அரசு துறை சார்ந்த பணிகள் தானா? இல்லை தனியார் பணிகள் தானா?
இல்லை, அரசு துறைகளும் இருக்குது, இப்போ தனியார் மைனிங் கம்பெனிஸ், ஆயில் கம்பெனிஸ்லாம் நிறைய இருக்குல்ல.
ஓ!
ஆமாம். ஸோ அதுலேயும் நீங்கள்
ஏன்னா இப்போ உங்களுடைய நேர்காணல் பார்த்த பிறகு நிறைய பேருக்கு வந்து இந்த துறைக்குள்ளே போகணுன்னு ஆர்வம் வரும். இதை படித்து நம்மளும் போ போகலாம் அப்படின்ட்டு. அப்போ என்னென்ன படிப்புகள் இருக்குது, எங்கெல்லாம் இது பணிகள் இருக்குன்னு தெரியும்.
இல்லை, நீங்கள் இப்போ இது பிஎஸ்சி முடிச்சோன்னே கண்டிப்பாக நீங்கள் எம்எஸ்சி பண்ணணும். எம்எஸ்சி வந்து ஒரு நல்ல காலேஜில் பண்ணணும்.
ஓ!
நீங்கள் ஐஐடி மாதிரி ஒரு நிறுவனத்தில் போய் எம்எஸ்சியோ இல்லை எம்டெக்கோ படிச்சிங்கன்னா அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. என்ன காரணம் என்னென்னா, நீங்கள் படிக்கும்போதே கேம்பஸ் இன்டர்வியூக்கு நல்ல பெரிய பெரிய கம்பெனிஸ் வருவாங்க.
மதி
நீங்கள் வந்து நல்ல ஒரு அவுட்ஸ்டாண்டிங் ஸ்மார்ட்டான ஒரு நபராக இருந்தீங்கன்னு வச்சிங்கன்னா முதல்ல வந்து உங்களுக்கு பெரிய பெரிய தனியார் எண்ணெய் கம்பெனிகள், oil companies like Cairn Energy, Reliance, இப்போ வந்து வெளிநாட்டில் உள்ள மிகப்பெரிய எண்ணெய் கம்பெனிகள் like Exxon Mobil, Shell, B P, British Petroleum, இவங்கெல்லாம் வந்து இந்தியாவில் ஆப்ரேட் பண்ணலைன்னு கூட இங்கே வந்து ஆஃபீஸ் வச்சுக்கிட்டு உலகம் ஃபுல்லாக உள்ள இடத்துக்கு இங்கேருந்து வேலை பார்க்குறாங்க.
ம். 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 ஓ!
ஸோ அவங்களோட ஆயில் கம்பெனிஸில் நீங்கள் சேரலாம்.
Okay, okay.
அதுக்கு நீங்கள் வந்து இருக்குது இருக்குது மீடியமாக போயிட்டுருக்கு.
வேலை வாய்ப்பு எளிதாக கிடைக்கிறது. ம். ம்.
கம்மின்னு சொல்ல முடியாது, ரொம்ப அதிகம்னு சொல்ல, மீடியமாக போயிட்டுருக்கு.
ஓகே. ஆனா அதுக்கு நம்ம தகுதியை வளர்த்துக்கணும்.
ஆனால் நீங்கள் நல்ல ஒரு கம் கல்லூரியிலேருந்து எம்எஸ்சியோ எம்டெக்கோ முடிச்சுட்டு வந்தால் அந்த மாதிரி இம்மிடியட்டாக வேலைக்கு போகிற வாய்ப்புகள் ரொம்ப தாராளமாகவே இருக்குது.
ஓகே. ஓ! ஓகே. சரி. நம்ம
நீங்கள் அரசு துறை சார்ந்த நிறுவனங்களுக்கு போன லைக் இப்போ ஆயில் கம்பெனிஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் வந்து ஓஎன்ஜிசி, ஆயில் இண்டியா, அப்புறம் வந்து பிபிசிஎல், ஹெச்பிசிஎல்லாம் ரொம்ப கம்மியாக தான் பண்ணுறாங்க.
ம்.
மேஜராக வந்து ஓஎன்ஜிசியும் ஆயில் இண்டியா தான் இந்தியாவில் உள்ள எல்லா எக்ஸ்ப்ளோரேஷன் ப்ரொடக்ஷன் மேஜராக இவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது அரசு துறையை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஸோ இதில் நீங்கள் வந்து எம்எஸ்சி முடிச்சுட்டு கேட் என் என்ட்ரன்ஸ் எழுதி அது மூலியமாக தான் போயிட்டுருக்காங்க.
சரி.
இப்போ இப்போ சொன்ன நிறுவனங்கள் கூட ஓஎன்ஜிசி, ஆயில் இண்டியா ஒரு காலத்தில் வந்து ஐஐடிஎஸில் கேம்பஸ் இன்டர்வியூ எம்எஸ்சி முடிக்கும்போது வந்துடுவாங்க அவங்க.
ஓகே.
அப்போ வரும், இப்போவும் வந்து இப்போவும் வர்றாங்க, இப்போவும் போகிறாங்க.
ஆளு. ம்.
கேட்டு எதுவும் தேவையில்லை. நீங்கள் அந்த இப்போ இந்தியா ஐஐடி தன்பாதுலலாம் நீங்கள் படிச்சிங்கன்னா வந்து செகண்ட் இயர்லேயே நீங்கள் ஆமாம், ஏன்னா அந்த இன்ஸ்டியூஷன்லாம் வந்து இதுக்காகவே கட்டப்பட்ட ஒரு கல்லூரிகள் ஆக்சுவலாக.
ஆ. சிறப்பு வாய்ந்த கல்வி நிறு ம். ஆ ஓகே. ஆ.
ஸோ அதனால் எல்லா பெரிய கம்பெனிஸும் கேம்பஸ் வருவாங்க, உங்களை ஈஸியாக ரெக்ரூட் பண்ணிப்பாங்க.
சரி.
அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கேட் எழுதி மறுபடியும் பெரிய வேலைக்கு போகணும்.
சரி. இப்போ நீங்க வந்து பாண்டிச்சேரியில படிச்சு எம்டெக் முடிச்சீங்க.
ஆமாம், பாண்டிச்சேரி மு ஆமாம், எம்டெக் பா எம்எஸ்சி பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி, அப்புறம் எம்டெக் வந்து ஐஐடி தன்பாதில், அப்போ வந்து ஐஎஸ்எம்னு சொல்லுவாங்க, Indian Indian School of Mines அது.
அ. ஓகே. ஆ.
ஸோ அங்கே எம்டெக் முடித்ததுக்கப்புறம் தனியார் எண்ணெய் எனக்கு வந்து அப்போ முடித்த உடனே வந்து நான் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது முக்கியமாக. யூபிஎஸ்சியில் வந்து நீங்கள் ஜியாலஜிஸ்ட் எக்ஸாமினேஷன் எழுதி geological survey of India அப்படின்ட்டு ஒன்று இருக்குது, ஜிஎஸ்ஐ. ஸோ அதில் நீங்கள் வேலைக்கு போகலாம்.
ஓ!
அதுலேயும் ஒரு நல்ல ஒரு பிரகாசமான வாய்ப்பு.
ஓ!
அதில் இருந்துட்டு நீங்கள் வந்து ஒன்லி ஜிஎஸ்ஐயில் இருக்கலாம், central ground water board C G W B அதுலேயும் நீங்கள் போகலாம்.
ஓ!
ஸோ அந்த அந்த மாதிரி இதுலேயும் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சரி. இல்ல இப்ப நீங்க <clears throat>
நான் முடிச்சுட்டு நான் யூபிஎஸ்சியும் பாஸ் பண்ணியிருந்தேன் அந்த டைமில்.
ஆ அதுக்கு வாங்க.
ஸோ ஆமாம், ஸோ அது யூபிஎஸ்சி பாஸ் பண்ணியிருந்து இன்டர்வியூலாம் முடித்து ஆஃபர் லெட்டர்லாம் வந்தது.
அதான் முக்கியமான அ.
அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் என்ன சரி ஊர் சுற்றலாம், நிறைய பணம் சம்பாதிக்கலாம், சரி சின்ன வயசுலேயே கொஞ்சம் நிறைய பணம் சம்பாதிக்கலாம், மு முக்கியமாக ஊர் சுற்றணும் அந்த அந்த வயசில்.
ம். இல்ல இப்ப உங்கள
ஸோ அதனால தான் சரி.
எத்தன வயசு இருக்கும் இது?
அப்போ வந்து இருபத்தி ரெண்டு வயசு.
ஆ இருபத்தி ரெண்டு வயசுல இதுக்கு போயிட்டீங்க நீங்க.
ஆமாம், இப்போ காலேஜ் எம்டெக் ஃபைனலில் இருக்கும்போது எனக்கு ஆஃபர்லாம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு யூபிஎஸ்சி பாஸ் பண்ணதுனால.
ஓ! ஆ.
அதனால் நான் அங்கே வந்து கேம்பஸ் இன்டர்வியூலையும் நான் உட்காரவே இல்லை. நிறைய கம்பெனிஸ் வந்தது எனக்கு.
அ.
சரி இங்கே தான் நம்ம எப்படி இருந்தாலும் ஜி ஜிஎஸ்ஐ கவர்மெண்ட்டில் போய் ஜாயின் பண்ண போகிறோம், எதுக்கு போய் இதில் உட்காரணும் அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன் ஆக்சுவலாக.
ம்.
அதுக்கப்புறம் கடைசி முயற்சியாக அப்பாவோட நண்பர் இருக்கார் ரவிச்சந்திரன் வெங்கடாத்திரி, அது என்னோட இன்னொரு பெரிய குரு. அவர் வந்து நைஜீரியாவில் வேலை பார்த்துட்டு இருந்தார் ஒரு பெரிய ஆயில் கம்பெனியில்.
இல்ல, இல்ல. நம்ம இப்ப உங்கள பேட்டி எடுக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, ஆ உங்களுக்கு யுபிஎஸ்சி எக்ஸாம்ல நீங்க பாஸ் ஆகுறீங்க. அது ஃபர்ஸ்ட் கிரேடு ஐஏஎஸ்க்கு சமமான ஒரு போஸ்டிங்.
ஆமாம் ஆமாம், அது வந்து இன்ஃபேக்ட் ஒரு கெஸ்டட் ஆஃபீஸர் சயின்டிஸ்ட் பொசிஷன் ஆக்சுவலாக.
ஆ. ஆ ஒரு டைரக்டர் போஸ்ட்டு.
டைரக்ட் இல்லை, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அந்த G I think G எனக்கு ஞாபகம் இல்லை, சயின்டிஸ்ட் பொசிஷன் க்ரீன் கலரில் சைன் பண்ணலாம், அந்த ஒரு gazetted officer class class one officer.
okay. ஓகே. ஒரு ம ஒரு ஒரு கிளாஸ் One ஆபீசர் அந்த வேல.
ஆமாம், ஸோ அது அந்த ஒரு பொசிஷன் தான் ஆக்சுவலாக. ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா நான் சரி ஊர் சுற்றணும்.
ம். இல்ல அத அத ஒ ஒரு அரசு வேலை, அதுவும் வந்து மத்திய அரசு பணி. அதுலயும் இந்த கிரேட் ஒன் ஆபிசரா கிடைக்கிற வாய்ப்பு. அத விட்டுட்டு போறதுக்கு எப்படி ஒரு துணிச்சல் வந்துச்சு? வீட்
அதில் துணிச்சல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சரி எப்படி இருந்தாலும் நம்ம இப் இப்போ ஜாயின் பண்ணிட்டு கண்டிப்பாக அடுத்த வருஷம் எழுதி பாஸ் பண்ணிடலாம் அந்த ஒரு நம்பிக்கை இருந்தது எனக்கு ஆக்சுவலி.
ஓ! சரி, சரி.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் சரி நம்ம வந்து இது ஒரு ஆப்ஷன் இருக்குது இப்போ, ஏன்னா ஆயில் கம்பெனியில் வந்து ரொம்ப பே ஸ்கேல் ரொம்ப அதிகம்.
ஓ! ஆமா. ம்.
ஆமாம், ஜியாலஜி முடிச்சுட்டு போனீங்கன்னா ஆயில் கம்பெனியில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பே பே ஸ்கேல் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் அதை பார்த்துட்டு சரி நம்ம இங்கே போனோம்னா கொஞ்சம் சீக்கிரம் ஊரும் சுற்றலாம், நிறைய பணமும் சம்பாதிக்கலாம், அந்த ஒரு முயற்சியில் தான் ஓரம் கட்டிட்டு இதில் போய் ஒரு பார்க்கலாம், பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணலாம், அப்படி இல்லாட்டா மறுபடியும் வந்து மறுபடியும் எக்ஸாம் எழுதி மறுபடியும் உள்ளார போயிடலாம்.
ம். அதனால அத ஓரம் கட்டிட்டீங்க. ம். ம். ஓ!
அந்த ஒரு துணிச்சல தான், ஒரு குருட்டு துணிச்சல்.
வீட்ல வீட்ல என்ன சொன்னாங்க?
வீட்டிலலாம் பெரிய பிரச்சனை, நீ என்ன பைத்தியமா இது, இந்த மாதிரி ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் பொசிஷனு, அது சயின்டிஸ்ட் ஆன ஒரு இல்லை, மொத்தம் மூணு பசங்க, நான் தான் மூத்தவர், ரெண்டு தம்பிகள் இருக்காங்க.
அ. அ. நீங்க ஒரே பையன் இல்லையா? அ. ஓ!
எல்லாரும் வீட்டில் அப்பா அம்மா சொந்தக்காரங்களும் திட்டுறாங்க, நீ இந்த மாதிரி ஒரு இது பண்ணுறீங்க அப்படின்ட்டு.
ம்.
ஆனாலும் இந்த அப்புறம் என்னோடய அப்பாவோட நண்பர் ரவிச்சந்திரன் வந்து தைரியம் கொடுத்தாரு, அதெல்லாம் வாடா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு.
ம்.
ஸோ அதனால் நான் சரி முயற்சி பண்ணிட்டு நைஜீரியாவுக்கு ஆஃபர் லெட்டரை விட்டுட்டு, எங்கள் அம்மாலாம் ரொம்ப அழுகுறாங்க,
நைஜீரியாவுக்கு போய் கிளம்பிட்டீங்க. அ.
அ.
சரி போகலாம் அப்படின்ட்டு.
ஏன்னா பல பேருடைய கனவு.
ஆனால் ஆ பில பேருடைய கனவு தான், உண்மைதான். என்னோட நண்பர்கள் நிறைய பேர், என்ன நண்பர்கள் சீனியர்ஸ்லாம் இன்னும் இருக்காங்க ஜிஎஸ்ஏல, நல்ல பொசிஷனில் இருக்காங்க.
ம்.
அது நல்ல ரொம்ப நல்ல கம்பெனி இன்ஃபேக்ட்.
ம்.
அதுக்கப்புறம் அங்கே போனேன். ஏன்னா நம்ம எனக்கு தேவை வந்து ஊர் சுற்றணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், அந்த ஒரு இதில் தான் நான்.
ஆஹ. குடும்ப சூழல் அப்போ வந்து பொருளாதார ரீதியில கொஞ்சம் சிரமமா சிரமமா இருக்கும்.
அவங்க குடும்ப சூழ்நிலை, ஆமாம். ஸோ அதனால் அதில் போகணுன்னு தான். ஆனால் அதுக்கப்புறம் நான் பின்னாடி வந்து ரியலைஸ் பண்ண வந்து நம்ம டிசிஷன் வந்து கரெக்டு தான் அப்படின்ட்டு.
ம்.
ஸோ நான் வந்து அப்புறம் அங்கே அங்கே நைஜீரியாவில் வந்து ஒரு மூணு வருஷம் இருந்தேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அங்கே லேர்னிங் நிறைய கற்றுக்கிட்டு அங்கே அதுக்கு அங்கேருந்து ஸ்லம்பர்ஜர் அப்படின்ட்டு ஒரு பெரிய கம்பெனி இருக்குது.
ம். ம்.
அது ஒன் ஆஃப் வேர்ல்டுலேயே one of the top oil field service company. அதில் பாம்பேயில் வந்து ஜாயின் பண்ணேன் ரெண்டாயிரத்தி பதிமூணில்.
ம். ம்.
அப்புறம் அதில் இருந்துக்கிட்டு பாம்பேயில் இருந்துக்கிட்டு அபுதாபி ட்ரான்ஸ்ஃபர். அப்புறம் அபுதாபியில் ஸ்லம்பர்ஜில் ஒரு பதினோரு வருஷம் இருந்தேன். அப்புறம் அதை விட்டு அதோட துபாயில் உள்ள ஒரு ஆயில் கம்பெனி, துபாய் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் வருது. ஸோ அதில் ஜாயின் பண்ணி கேரியர்.
ம். ஓ! இப்போ வந்து துபாய் அ தெளிவா சொல்லுங்க. துபாய் அரசு.
ஆமாம், துபாய் அரசு கம்பெனி. ஒரு ஒரு வகையிலான ஒரு ஒரு டிராகன் ஆயில் அப்படின்ட்டு துபாய் அரசோட ஒரு நிறுவனம், அதில் வேலையில் இருக்கேன் ஆக்சுவலாக.
ஓ! என்னவா இருக்கீங்க?
இப்போ என்னென்னா நான் படித்ததுக்கும் இதுக்கும் கொஞ்சம் ஒரு வேறு ஒரு தூரத்தில் போயிட்டேன்.
அ.
வந்து பாறை இயக்கவியல்னு சொல் மென் மென்பாறை இயக்கவியல் வந்து ராக் மெக்கானிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில்.
ஓ! சரி. ம்.
அது அது சம்மந்தமாக இருக்கேன். வந்து எண்ணெய் எங்கே இருக்குது, எவ்வளோ ஆழத்தில் இருக்குது, அது எப்படி எடுக்கிறது, எடுக்கும்போது என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், அப்படி பிரச்சனைகள் வந்து அது எப்படி, ஆமாம் டேட்டா ஆயின் பண்ண நமக்கு வந்து சைஸ்மிக் டேட்டா இல்லை, ஓ நான் அதெல்லாம் பண்ணுறதில்ல.
ஓகே. ம். ம். இதெல்லாம் நீங்க வந்து டேட்டாஸா ஆய்வு பண்றது பண்ணி, இல்ல நீங்க கடலுக்குள்ள எதுவும் பாய்வீங்களா?
அதில் ஏற்கனவே சைஸ்மிக் டேட்டாலாம் அக்யூர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த டேட்டா எடுத்து நீங்கள் அனலைஸ் பண்ணணும்.
ஓகே. ஓகே.
அனலைஸ் பண்ணி ஓகே இங்கே ஆயில் இருக்குது, இங்கே இல்லை, எவ்வளோ ஆழத்தில் இருக்குது, அது
அ. ம். நீங்க அப்படி எதுவும் உள்ள கடலுக்குள்ளலாம் பாய்ஞ்சிருக்கீங்களா?
இல்லை. இன்ன வரைக்கும் நான் போகணும் இல்லை. நான் ஆஃபீஸில் இருந்து தான் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் தான் ஃபாலோ பண்ணுறது.
ஓ!
இங்கே போய் இந்த எக்ஸ் எக்ஸ் அண்ட் ஒய் லொக்கேஷனில் ட்ரில் பண்ணணும்.
அ.
Three thousand metre, four thousand metre, almost three kilometre four kilometre கீழே ட்ரில் பண்ணணும்.
ஓகே. ம்.
எல் ஷேப்பில் ட்ரில் பண்ணணும், வெர்டிக்கலாக ட்ரில் பண்ணணும், எஸ் ஷேப்பில் ட்ரில் பண்ணணும்.
ஓகே. அ.
இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் தான்.
இன்ஸ்ட்ரக்ஷன் குடுப்பாங்க.
ஆ ஸோ அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்து நம்ம நம்ம இது நான் மட்டும் இல்லை,
ஓ! இப்போ நீங்க வந்து அந்த துபாய் அரசுடைய அ அந்த நிறுவனத்தில இயக்குனரா இருக்கீங்க.
இல்லை இயக்குனர் இல்லை, நான் ஒரு சீனியர் பொசிஷனில் இருக்கேன் ஆக்சுவலாக.
அ. ஓகே.
ஆமாம், ஆ நல்ல ஒரு பொசிஷனில் தான் இருக்கேன்.
நல்ல போஸ்டிங்ல இருக்கிறீங்க. ஓகே.
ஆமாம்
சிறப்பு. நீங்க வந்து அது முக்கியமான துறை, அரசு துறை.
ஆமாம், ஏன்னா இப்போ ஆமாம் ஒரு டிசிஷன் மேக்கிங் ஒரு இடத்துல தான் இருக்கேன்.
ம். சிறப்பு. நல்ல விஷயம். இப்போ என்னைக்காவது நம்ம இந்த மத்திய அரசு பணி, நமக்கு வந்து ஒரு ஐஏஎஸ் கேடருக்கான ஒரு போ போஸ்டிங் உள்ள பணி.
இல்லை, நம்ம நண்பர்கள்லாம் பார்க்கும்போது இப்போ இந்தியா விட்டு வெளியில் இருக்கும்போது அந்த மாதிரி தோணும். ஒரு வேளை அங்கே இருந்து தான் நம்ம இந்தியாவில் இருந்திருக்கலாம், சொந்தக்காரங்களோட ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணிக்கிட்டு நம்ம நண்பர்களோட இங்கிட்ட அங்கிட்டு போயிட்டு இருந்திருக்கலாம், அந்த மாதிரி ஒரு நினைப்பு வரும்.
அ. இன்னும் அரசு கார்ல ஜாலியா சுத்தி
ஆமாம், அந்த மாதிரி இன்ஃபேக்ட் அதில் இருந்துக்கிட்டே நம்ம ஐஏஎஸ் எக்ஸாம் கூட இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு பேப்பர் எழுதியிருந்தால் கண்டிப்பாக கிளியர் பண்ணிருந்தோம். அந்த ஒரு ஈஸியான ஒரு வாய்ப்பாக இருந்தது அந்த டைமில்.
ம்.
ஆனால் இப்போலாம் ரொம்ப டஃப் ஆகிட்டாங்க, அப்போல்லாம் கொஞ்சம் ஈஸி தான். ஸோ அந்த மாதிரி ஒரு நினைப்பு இருக்குது இருந்தது. ஆனால் அப்படி போ போகிறப்போ நம்ம இந்த சின்ன வயசுலேயே இப்போ நல்ல கம்பெனிக்கு போய் ஜாயின் பண்ணி நல்ல ஒரு ஒரு பே ஸ்கேல்லையும் சரி நிறைய எக்ஸ்போசர்ஸ் ஃபாரின்ஸ்லாம் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு பன்னெண்டு பதிமூணு கண்ட்ரிஸ் இந்த சின்ன வயசுலேயே போயாச்சு, இன்க்ளூடிங் யூஎஸ்.
ஓகே.
அதனால் நமக்கு அது ஒரு ஹாப்பி தான்.
ஓகே.
ரைட்டு போகுது, ஒன்றும் அது இல்லை.
அ நீங்க இந்த இந்த மத்திய அரசு பணி வந்து பெருசா ஓகே.
அப்பப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துன்னு வச்சுக்க யோசிக்க வேண்டியதாக இருக்கும். ஐயோ இந்த வேலை போயிட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது, இதே கவர்மெண்ட் ஜாபாக இருந்தால் நமக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி இருந்திருக்கு, ஒரு செக்யூரிட்டி இருந்திருக்குமே அப்படின்ட்டு.
<laughs> சரி. அப்படி தோணும். ஆனா இப்போ இருக்கிற நிலை
ஆ சரி, ஒரு குருட்டு துணிச்சல் தான், கடவுள் விட்ட வழி அப்படின்ட்டு.
அ சரி, சரி. இப்போ நீங்க அ மத்திய அரசு பணிகள் இந்த இதுக்குள்ளலாம் போயிருக்கீங்க. ஆ இந்த ஹிந்தி தெரியலன்னா வந்து இதாக முடியாதுங்காங்களா? அத எப்படி சமாளிச்சீங்க?
இல்லை, அது இன்னொரு பெரிய சிக்கல் தான்.
அ.
அங்கே சேர்ந்து இப்போ எம்எல் எம்டெக் நான் வட இந்தியாவில் தானே படித்தோம்.
ம்.
அப்பவும் எனக்கு ஹிந்தி சுத்தமாக தெரியாது.
ம்.
வேலைக்கு சேர்ந்த போதும் சுத்தமாக தெரியாது. பாம்பேலேயும் ஒரு அஞ்சாறு வருஷம் இருந்தேன், அப்போ கூட ஒழுங்கா இல்லை. அபுதாபி போனேன் இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில்.
ம்.
அங்கே போனோடனே நம்ம நிறைய கிரிக்கெட் நண்பர்கள், வட இந்திய நண்பர்களோட கிரிக்கெட் ஆடி அவங்களோட சேர்ந்து அப்போ தான் ஹிந்தி கற்றுக்கிட்டேன்.
ஹிந்தி கத்துக்கிட்டீங்க. அ.
படிக்கும்போதும் கற்றுக்கல, வேலை செய்யும் போதும் கற்றுக்கல.
ம். அ. ஆக உங்களுக்கு ஹிந்தி அவசியம் இல்ல.
கிரிக்கெட் விளையாட போகும்போது
ஹிந்தி அவசியப்படல அப்போ.
அப்போ அவசியம் பண்ணல.
நீங்க வட இந்தியால வேலை படிச்சப்பவும் சரி, வேலை பார்த்தப்போ இது பண்ணப்போ இல்ல.
வட இந்தியாவில் எனக்கு எனக்கு அவ்வளோ, ஏன்னா நான் கொஞ்சம் பெரிய ஹை கிளாஸ் கம்பெனியில் இருந்தனால எனக்கு அது தேவைப்படல இன்ஃபேக்ட்.
ஓகே. ஓகே. கீழ கீழ நிலையில தான் ஹிந்தியில, மேல ஆங்கிலத்தில உரையாடிருப்பீங்க.
ஆனால் ஆமாம் ஆமாம் அப்படியே ஓடிடுச்சு ஆக்சுவலாக.
ஆ.
ஆமாம், ஆனால் ஆனால் தேவை தான் கண்டிப்பாக.
ஆ.
படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது தான், கற்றுக்கிறது நல்லது தான்.
ம். ம்.
எல்லா மொழியும் கற்றுக்கலாம்ல.
இல்ல எல்லா மொழியும் கத்துக்கலாம்.
ஆ
நமக்கு வந்து ஹிந்திய வந்து திணிக்கும்போது தானே பிரச்சனை ஆகுது.
ஆ
ஹிந்திய நீங்க கட்டாயம் படிக்கணும் அப்படின்னு நம்ம நம்ம கட்டாயம் தமிழ படிக்கணும்னு நம்ம சொல்லலல்ல.
ஆமாம்
அதுதான் ஹிந்தி இப்ப ஹிந்தி எனக்கும் ஹிந்தி தெரியும், மராத்தி தெரியும்.
ஆமாம், நீங்கள் பாம்பேல வேறு பிறந்திருக்கீங்க.
நான் <chuckles> ஆமா. ஆனா வந்து அத வந்து எனக்கு அங்க இருந்த சூழல்னால கத்துக்கிட்டேன்.
ஆ கரெக்ட்.
அங்க வேல பார்த்தேன், பணியில இருந்தோம், நண்பர்கள்கிட்ட இருந்தோம், உரையாடினோம். இது மெனக்கெட்டுலாம் அங்க இது பண்ணல.
ஆமாம் கரெக்டு தான்.
அதே மாரி யாருக்கு தேவையோ அவங்க கத்துக்கிடலாம்.
ஆ
இங்க மோ தமிழ்நாட்டிலேயே வேல பார்க்குற ஒருத்தர் அது இல்லாம எல்லா மொழியும் நம்ம வந்து கத்துக்கிட்டது நல்லது. அத யாரையும் நம்ம வெறுக்கல. ஆனா ஹிந்தி மட்டும் தான் கத்துக்கணும் அப்படின்னு சொல்றது இல்ல இருக்குல்ல. இந்திய தேசிய மொழியா மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறது இல்ல. அதுதான் நமக்கு வந்து அதனால தான் விமர்சனம் ஆகுது.
சரி.
உங்களுடைய கதை வந்து இப்போ நீங்க <clears throat> ஆ அடுத்த இப்போ உங்கள மாரி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? என்ன முறையா படிக்கணும்னா?
இல்லை, இப்போ ஜியாலஜியில் போய் சேரணும் அப்படின்னா ஓகே தான், ஒன்றும்.
ம்.
ஆனால் இப்போ வந்து காலம் மாறிட்டுருக்கு. எல்லோரும் இப்போ வந்து ஜியாலஜி படித்தா ஹை பேயிங் ஜாப் வந்து ஆயில் இண்டஸ்ட்ரி தான்.
ம்.
இப்போ ஆயில் இண்டஸ்ட்ரி ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஸ்டேஜில் இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
என்னென்னா வந்து எல்லோரும் இப்போ வந்து பேட்ரியில் போகணும், ப்ளஸ்ஸு ஃபாசில் ஃபியூலுக்கு வந்து ஒரு மாற்று இது கொண்டு வரணும் அப்படின்ட்டு உலகம் ஃபுல்லாக பெரிய ரிசர்ச், பெரிய ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கு.
ம். ஓகே. ம். ம்.
கம்பெனிஸ்லாம் கூட ஆப்ரேஷன்லாம் அப்படியே கொஞ்சம் சுருக்கிக்கிட்டே வராங்க, கொ குறைக்கணும் அப்படின்ட்டு.
ஓகே, ஓகே. அவ எண்ணெய் பயன்பாடு வந்து குறைய ஆரம்பிக்கும் இப்ப. ஆ.
ஏன்னா இது வந்து சிஓ டூவை நிறைய ஜென்ரேட் பண்ணுது, அதனால் ஸோ அதனால் அந்த மாதிரி குறைஞ்சிக்கிட்டே வருது ஆக்சுவலாக.
ஏன்னா இப்ப நெறைய கார்கள் எல்லாமே இ வெஹிக்கிள்.
பட் என்ன கேட்டிங்கன்னா அது இம்மிடியட்டாக வரப்போகிறதில்ல, இன்னும் ஒரு டைம் இருக்குது.
ஆ.
ஒரு முப்பது வருஷம் ஆகலாம், ஐம்பது வருஷம் ஆகலாம். குறிப்பாக வந்து மிடில் ஈஸ்டில் உள்ள கண்ட்ரீஸ்க்கு வந்து அவங்கள அவங்களுக்கு இதுதான் ஒரு இன்கம் சோர்ஸே. ஸோ அதனால் அவங்க டக்குன்னு இதை விட்டுட்டு வெளியில் அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது.
ம். அவ்வளோ அத விட்டு விட முடியும்.
பட் ஆனால் அவங்களும் ரொம்ப தயாராக தான் இருக்காங்க, அதை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க அவங்க. அதனால் ஒரு மாற்றம் வரும், ஆனால் கொஞ்சம் நாள் ஆகும்.
ஓகே.
அதனால் படிக்கலாம், படித்து படிக்கலாம்.
ஆனா நம்ம இந்த துறையில படிக்கலாம். இப்ப படிச்சு போனா வேலை வாய்ப்புகள் இருக்கு.
ஆனால் நல்ல காலேஜில் படிக்கணும், அது மட்டும் மெயினாக ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆ. ஓகே.
நல்ல காலேஜில் நல்ல ஒரு ரேங்கிங் வந்தால் இல்லை மெயினாக ஐஐடிஸ் தான்.
ஓகே. அப்படி எதுவும் குறிப்பிடும்படியான கல் கல்லூரிகள் இருக்கு?
சரி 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 சரி.
ம். நல்லது நந்தகுமார். நன்றி, வணக்கம்.